ஏய் மொத்த சொல்லிட்டாமா அம்மா அண்ணி பண்ணி அண்ணி பண்ணிங்கிறான். சொல்லியா ஓய்கா சொல்லிட்டு போயா. அண்ணி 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 8 முறை சொல்லிட்டேன்.
அண்ணி, நீங்க ரொம்ப அழகா இருக்கு. உங்க ஸ்கின்னுக்கு என்ன யூஸ் பண்றீங்க?
நானா?
ஆமா,
பொன் வண்டி சோப்பு.
ஏய் அட பாவி,
அதுவாடா போடுவாங்க.
கந்த விலாஸ் விபூதி.
அதான் ரொம்ப அழகா இருக்கீங்க.
ஆமா, நீ என்ன யூஸ் பண்ற?
பெனாயிலு
ஏ பெனாயில் வேணாடா, அதெல்லாம் கம்முன்னு.
சரி விடுங்க அண்ணி.
ஆ
என்னடி யூஸ் பண்ற? கஸ்தூரி மஞ்சள்.
கஸ்தூரி மஞ்சள் அண்ணி.
ஏய் அது வேணா, உங்க அம்மால ஓவாய் போடு ஓவாய்.
முதல்ல என் மூஞ்சி போய்
ஏய்,
ஓ இன்சிலுமா அது.
பாடுறேன்.
யார் கெஞ்சில
லைபாய்டா லைபாய்டா.
அம்மான்றது இன்சிலு.
அடிச்சுடா அப்படி.
வீட்டுக்காரர் கம்முன்னு இரு. பாரு மணியை பாரு, எதனா தப்பா புரிஞ்சு வர அப்புறம் கம்முன்னு போ.
அண்ணி அண்ணி
என்னடி என்னடி
ஐயோ வா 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 வாயில அடிச்சுட்டு வாயில் சத்தியமா பாரு, வாயில சூத்துல அடிச்சு சொல்றான்.
வாயில் அடிக்காத. ஆபாச பெரிய கம்னரா.
அண்ணி, அதோ இருக்கிறா அவர் யார் அண்ணி?
என்னடி? யாரு?
பழைய பஸ் ஸ்டாண்ட்ல கக்கூஸ் கழுவுற ஒரு
ஐயோ
போடா உள்ள.
அவன் இல்ல அண்ணி, அதோ பாருங்க ரோஸ் கலர் சட்டை போட்டு.
புறா ஐஸ் விற்கிறார் ஆரணி பஸ் ஸ்டாண்ட்ல.
அஜித் விஜய் மாதிரி ஸ்டைலா இருக்காரு.
ஐஸ் ஐஸ் பால் ஐஸ். யார் மாதிரியா?
விஜய் மாதிரி.
விஜய் மாதிரியா?
ஆமா.
நாராடா
அவருக்கு யாரும் தெரியாது உனக்கு.
ஏன் அண்ணன் விஜய் மாதிரி இல்லையா?
காதல் மன்ன ஜெமினி கணேஷ் வந்துக்கிறாரு.
ஏ அவரு கிடையாது ராஜி. அவரு பார்த்தா எனக்கு தெரியுமா?
யாரு?
யார் தெரியுமா? ரெண்டு கண்ணு தெரியாதவன் தாய்.
ஐயோ
ஆத்தா ஆமா, ரெண்டு கண்ணு தெரியாதவன் தாய், ரெண்டு தரமும் அம்மா ஆத்தா ஆமா. அந்த மாதிரி இருக்கிறார் அண்ணன்.
டேய்,
ஏ எங்க அண்ணன் சொல்றத கேள்றேன்.
அத சொல்ல தெரியலடா உனக்கு.
அண்ணா நீங்க சொல்லுங்கண்ணா.
ஏன்னா நீ ஒரு சொல்ல.
ரெண்டு கண்ணு தெரியாதவன் சார் தருமம் அண்ணா.
ஐயோ,
அண்ணா நீ தான் நம்பிட்டு போறானா அப்புறம்.
இல்ல சொல்ல முடியாதுமா. என்னாக்கா தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரை இமிழ்ந்த நிலைமை யாரும் தாழ மாறுவது. அத போல
ஆகா ஆனா
அவர்தான் அண்ணன்.
உங்க அண்ணன் ரொம்ப அழகா இருக்காரு.
ஐயா குருநாதா அம்மான் என்னடா கூடமா இது? எப்ப
இவன் தங்கச்சி அவன் பாக்குறான், அவன் தங்கச்சி இவன் பாக்குறான். குடும்பமாடா இது.
நம்மள பாடிஸ் கூடுமுடா மலை கோட்டு குடும்பம்
ஏய் குமார், ஏய் சமந்தி, தாமரத்தை மாற்றிக் கொள்வோம்.
எங்க மாத்திக்கொள்வோம்.
பெண் எனது பொன்னுனது,
பொன் எனது பெண் உனது, பொன் எனது பெண்
பெண் எனது பொன்னுனது,
எல்லாம் உங்களுக்கு தான் விடுப்பா.
உனது, பொன்
பெண் எனது பொன்னுனது.
அதை விடுங்க.
எனது பெண் உனது.
சரக்கு வந்து சைடு உண்டு.
டேய் டேய்
குடி
சைடு சேர்ந்து சரக்கு உண்டு, சைடு சேர்ந்து சரக்கு உண்டு, சைடு சேர்ந்து சரக்கு உண்டு.
சரக்கு வந்து சைடு உண்டு, சரக்கு வந்து சைடு உண்டு. ஓகே, சூப்பர்.
தர்மம் போடு. ஏய், எவ்வளவு ஓணும் உனக்கு? ஏய், 1000 தான் இருந்தாலும் இது மன்னர் வீட்டு கல்யாணம்.
ஆமா, ஆ சூப்பர்.
பொண்ணு வீட்டு சார்பா நீ வா, புள்ள வீட்டு சார்பா நான் இருக்கிறேன். நீ எவ்வளவு சாப்பிட போற?
என்ன சொல்ற?
இறக்க இருந்தா கேன்டீன் சரக்க எவ்வளவு வேணாலும் ஆகட்டும்.
ஐயா ஐயா என்ன?
அதுக்காக என் தலையே தரையில இருந்தாலும் பரவாயில்லடா.
ஆ
கல்யாணத்துக்கு வந்தவங்க போட்டியில இருக்கணும்.
ஆ
உன்னை குடிக்க வைக்க மாட்டேன். குளப்பாட்டுற குளப்பாட்டுற அது ஆகட்டும்.
ஓ சொல்ற வாய் வச்சா
50,000 1 லட்சம் கூட ஆகட்டும்.
இப்பே ஒண்ணு முடியல என்னால.
முடிச்சோம்.
ஐயோ
ஆமா, 30 ரூபாயில ஒரு பாக்கெட் சாராயத்தை முடிச்சிடணும்.
சாராயமா?
ம்,
ஓ, நீ என்ன சாப்பிடுவ?
சரி சார்.
நடக்கிறது ஓணுமா?
ஆ
ஆமா. நீந்தறதுக்கு ஓணுமா?
கூறுவேன்.
பறக்கிறதுக்கு ஓணுமா?
ஆஹா, உன் இஷ்டம்.
என்ன சாப்பிடுவ? இதனால 25 லட்சம் ஐஞ்சாலும் பரவாயில்லையா?
இந்த
எப்படியா 5 ஸ்டார் 5 ஸ்டார் ஹோட்டலுக்கே உன்னை கூட்டு போறேன்.
யார் விட்டு போனா?
கூட்டு போய் ஒரு ஊறுகாய் பாக்கெட்ல முடிச்சு போவோம். போட
ஏய்,
சரகம் எனக்கு போய்
ஏண்டா என்ன பேசுறீங்க?
சரக்கு பத்தி பேசுங்க.
சரி சரி, அது விடு, அது விடு விடு.
யார் கல்யாணத்துல?
மன்னர் மன்னவா, ஆடவர் எங்கு விடங்கள் விளையாட்டு கருவிகள். ஆனால் நல்லதொரு முகூர்த்தம் ஏற்பாடு செய்ய வேண்டும். எந்த நாள் குறிக்கலாம்?
வருகிற வெள்ளிக்கிழமை திருமணம்.
ஆ, வெள்ளிக்கிழமைக்கு வேணாம்.
ஏண்டா
வெள்ளியோ கொல்லியோ வெள்ளிக்கிழமைக்கு வேணாம்.
நாள் சரியில்லையா?
ஆ சரியில்லை.
சரி, சனிக்கிழமை,
ஐயோ, சனிக்கிழமை சனி போனா தனியா போவாது, வேணாம்.
சரி, ஞாயிற்றுக்கிழமை.
ஞாயிற்றுக்கிழமை,
ஞாயிற்றுக்கிழமை நாய் படாத பாடு, வேணாம்.
திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை,
திங்கக்கிழமை தீப்பட்டு நாள், வேணாம். செவ்வாய் அவ்வாய வாரி முடும், வேணாம். புதன்கிழமை புத்துல இருக்கிற பாம்பு கூட வெளியே வராது, வேணாம்.
வியாழக்கிழமை.
விசாயம் கசாயமா போடும், வேணாம்.
7 நாளும் தேவையில்லையா?
முடிஞ்சு போச்சு 7 நாளா?
என்ன வேற எத்தனை நாள் இருக்குது?
என்ன கேளுங்க, முகூர்த்தம் நிர்ணயிக்கிற பொறுப்பு என்ன கேளு.
நீயா சொல்லு.
மகாபாரத சகாதேவனுக்கு சாஸ்திரம் சொல்லி கொடுத்த ஏன் பரம்பரைங்க?
உண்மையா பெரிய ஆள் தான்.
இன்னும் வம்பா இது? என்ன நான் முகூர்த்தத்தை குறிக்கிறேன்.
மன்னர் மன்னவா, அப்ப குறிங்க குறிங்க, நேரமாகுது, குறிங்க.
சொல்லுப்பா சொல்லுப்பா.
மார்கழி மாதம் 16ஆம் நாள் 10:30 12 கொளத்தங்கரில் வச்சுக்கலாம், விட்டு போ.
மார்கழி மாதம்.
ஏய் ஏய் ஏய்
இவனை இட்டு போடா.
ஏய் ஓ மஞ்சாச்சுக்கு இல்லையா?
அதுக்கு இது பாரு,
என்ன இது 16 நாள் இஷ்டம் கடல் லப்புராட்டா எட்டாம் நேரத்து வையா சட்டுன்னு முடிஞ்சுடும்.
அது உனக்கு தாண்டா, உனக்கு தாண்டா அது.
ஏய், விளங்குவீங்களா? விளங்குவாடா இதெல்லாம்?
டேய், அதெல்லாம் விடு.
சரி விடு, வெள்ளிக்கிழமைய.
இந்த கல்யாணத்துல குடிக்காரன் யாரும் வரக்கூடாது.
ஐயா
ஆ
குடிக்காரன்
கல்யாணம் நடக்காது.
உம்மால கல்யாணமே
ஏய்
சத்தியமா கல்யாணம் நடக்காது.
நடக்காது, வாய்ப்பே கிடையாது.
டேய், தண்ணி சாப்பிட்டா கலாட்டா பண்ணுவாங்கடா.
நடக்காது கல்யாணம்.
ஏய்,
கல்யாணம் நடக்காதுங்க.
விட்டுட்டு வராதீங்க.
என்னதான் நீ கௌரவமா கல்யாணம் செய்யணும் மனசுல எண்ணி தலைவாழை இலை போட்டு 32 வகையான பொரியல் கூட்டம் செய்து வச்சு சீரக சம்பாள அரிசி வச்சு போட்டு பசுமாட்டு நெய்யை வைக்க மணக்க மணக்க நீ சாப்பாடு போட்டாலும் எடுக்காது, வராது.
போட்டாலும் பேர் வராதா? டேய், தண்ணி சாப்பிட்டு வராதீங்க.
குடிகார பசங்க வந்து அசிங்கம் பண்ணிடுவானுங்க.
வரும்போதே வாசப்படிங்க வெளியே 180 ml ஒரு குவார்டரை கையில கொடுத்து பார். அவன் பாத்ரூம் வெளியில கை ஒரு இடத்துல போய் வாயில ஊத்தின்னு பந்தி வந்து உட்காரும் போது மூணாவது இலையில ஊத்துற ரசம் இவன் இலையில தேங்கி கொழுப்பி வச்சான்னா கல்யாணம் சூப்பரான்ட்டு போடுவான்.
இல்ல பேர் வராது.
வராது கல்யாணமே.
டேய், குடிக்கார வராதீங்கடா, வராதீங்கடா.
கல்யாணம் நடக்காது, நடக்காது.
நீங்க வராதீங்கடா.
எவ்வளோ
நடக்காத கல்யாணம், கல்யாணத்தை நாங்க நடத்த விட மாட்டோம். அது எவ்வளவுதான் ஆனாலும் பரவாயில்ல, கல்யாணத்தை நாங்க.
ஓடிக்கால அவன் போயிட்டாங்கயா.
எப்படா போனாங்க?
நம்ம ப்ளூ சட்டை பேசிக்கிறோம், போயினுக்கிறோம்.
அப்ப நம்ம பேசி எடுப்பல்ல.
ஒண்ணும் கிடையாது. டீ வந்துக்குது போ.
சரி வா போலாம்.
தந்தனானிதன் தந்தன தந்தனானே நீ போற வழி
கூட கொஞ்சம் நானு வர விட்டுட்டு போனாரு.
ஐயோ,
ஒத்தடியில நீ போன அது நியாயமா? உன்னுடனே நானு வர ஒரு வாரமா?
நீ இல்லடா.
வாரேன்னு சொன்னாலே வாரேன் உங்காரம்மா.
ஏய்
நீ வேணான்னு சொன்னாலே போவேண்டி சேதாரம்மா.
ஏய், சீப்பாடா அடியா. உன்னைய எனக்கு கொஞ்சம் வருஷம் வந்து என்ன கிஃப்ட் எடுத்து வந்திருக்கு?
உனக்காக நான் கிஃப்டே தந்துக்கிறேன். நான் வர்றேன்.
ஐயோ, என்ன துணியில கை வைப்பாங்க.
எங்க குடோல மாட்டிங்க? மாட்டி. I love you.
ஏய், நீ யாரப்ப வேலைக்கார பையன் எனக்கு வந்து லவ் சொல்றேன்.
I love you மா.
ஏய் சீப்பாடா.
143.
ஏய் சீப்பாடா.
பூவரச, என்னடா இந்த பூ இவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்கு?
பூவா?
ஆ
ஓ, நீ கூட போய் பாரு. நீங்க பூ கட்டி நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சாலும் 4 நாள் போட்டு வாடி போடும், விதங்கி போடும்.
ஆமா,
இது வாடவும் வாடாது, விதங்கவும் விதங்காது.
அதுக்கு என்ன செய்யற?
நான் டெய்லி சொட்டி நீர் பாசனம் கொடுக்குறேன். ஆமா, என்ன
ஏய் உதவாங்கவே.
பூ இல்ல, கம்முன்னு
என்னடா என்னடா?
மா. என்னம்மா?
ஏய் சீப்பாடா ஐயா, உன்னைய இறங்கி வர வந்து
ஏய், இங்க நின்னு நீ தானே இப்படி கை காமிச்சிட்டு அப்படி வாங்க.
நீ இல்லடா புறம்போக்கு வேலைக்காரன் ஐயா, உன்னைய வர சொன்னேன்.
ஆ, என்ன ஏன்
அவருடா.
இதாண்டா எதிர்பார்த்தேன் நான்.
டேய் அவருடா.
நிலாவது வானத்து மேலே.
யார் எதிர? ஏய் அது இல்லடா புறம்போக்கு.
தானே அவர் தான். நான் கம்முன்னு தானே இருக்கிறேன்.
நீ இல்லடா, டேய் அவருடா.
ஆ, அவுத்து அசிங்கமா போடுமா, 4 மணி தாம விட மாட்டாமா.
புத்திக்கு இருக்குதாடா உனக்கு?
புத்தி போய்க்கும் போட்டேன் நான்.
ஜி கம்முனு
அறிவு அடமானம் போட்டேன்.
இது ரெண்டுத்தையும் விட்டு எதுக்கு வந்துக்கிற?
மயிர புடுங்கும்.
யாரா? என்ன வார்த்தை?
நீ தானே அவரு அவரு அண்ணா மொட்டை மொட்டையா சொன்னா எதோ கிடையாது.
ஆமா மாமாடா. அது
யார் யாரு இவரா?
இவர்தான் மாமாடா.
ஓ ஜெயமா மாமா 10 ரூபா ஏன் உள்ள சொருவு விடு. புடவை இங்கே வாங்கி விடுவோம் பொழுது. வேணாம் வேணாம், உங்கள்கிட்ட வாங்க தோணுனா
நல்லா இருடா டேய், நல்லா இருடா, நல்லா இருடா. பரவாயில்ல, நீ ஒருத்தாவது மரியாதை வச்சு நல்லா இருடா.
10 ரூபாய் அங்க ஆர்எஸ் ஹோட்டலில் டீ சாப்பிட்டு.
ஏன் ஏய் ஏண்டா நான் தான் கொடுக்க, நீ ஏன் எனக்கு கொடுக்குற?
இல்லை நான் கொடுக்குறேங்க, ஓனர் கொடுத்துட்டு போனாப்புல, ஓனர் கொடுத்தாப்புல 10 ரூபாய்.
ஏய் இல்ல ஏண்டா காலில் விழுந்த?
அதுக்கு தான் சொல்றேன்.
ஏய் அவர் என்ன பெருந்தா என்ன டேய், அவரு போய் இந்த பணம் எனக்கு கொடுப்பாரா?
என்ன நான் கேட்டேங்க 10 ரூபாய் கடனா, அதனால நான் உனக்கு தரேன், நீ டீ சாப்பிடுங்க, கையில் பிடிங்க.
ஓ, நீ கேட்டியா? சரி விடுறா, ஏதோ கொடுக்குற.
டீ 12 ரூபாய் ஆச்சு.
ஒரு டவுட்டு சாமி, ஒரு டவுட்டுங்க.
சரி விடு, நான் 2 ரூபாய் போட்டு சாப்பிட்டுக்கிறேன் விடு. என்ன டவுட்டு?
இந்த ரூம்பு வாடகைலாம் உந்தா எந்த
என்ன ரூம்?
ஏய், அதெல்லாம் ஓனர் தான் கட்டுறாரு, நான் கட்டுறது இல்ல.
ரூம்பு ரூம்பு? அது இல்லையா
டேய், நான் கட்டி பழக்கம் இல்லடா.
என்ன என்ன வாடகை அப்படியே சொல்றேன், நல்லா தெளிவா சொல்றேன்.
ரூம்பு? உங்க காது செவிட்டு காது. நான் என்ன பண்றேன், நான் அப்படி போய் உட்காரு பெஞ்சு போட்டு, அப்பதான் காது நல்லா கேட்கும் உனக்கு. கம்முனு.
ஏய், அந்த வாடகை நான் கட்டுறதே கிடையாது இது வரைக்கும்.
அந்த இல்லைங்க, வேற ரூம்புங்க.
வேற
ரூம்பில் ஏசி இருக்குமா?
ஏசியா?
போலீஸ் ரைடு வந்தா நீ தான் பார்த்துங்க. என்ன முக்கியமான விஷயமே அதுதான் பாயிண்ட் பிடிக்கணும்.
என்னடா சொல்ற?
அப்படி என்னை இட்டு விட்டு போட்டேன்னா நான் மாட்டிக்கிட்டு குமுறு கஞ்சி ஜட்ஜோட உட்காரு ஸ்டேஷன்ல.
எதுக்கு?
அவங்க மாமா நாங்கள் டாபுர்க மாமா தானே நீங்க?
யாரு? நான் டாபர் மாமா.
அவங்க தான் சொன்னாங்க மாமான்னு.
டேய், மாமானா எந்த மாமா தெரியுமா?
என்ன மாமா? என்ன மாமா?
என்ன பார்த்து ஏதோ போனா போகட்டும் எல்லாம் அடிக்கிறாங்களே, நாம தொடக்கூடாது தொடக்கூடாது.
ஐயோ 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 ஐயோ,
டேய், டேய்,
என்னடா ஆச்சு?
என்னைய முதலுக்கு மோசம் வச்சுட்டீங்களே.
என்னடா ஆச்சு? ஐயோ,
அட பாய்வோ அம்மா, 10 ரூபா
என்ன கொடுத்தாங்க?
ஏய், ஏய், ஏன்டா ஏன் வாங்குற?
மோட்ரு காயில் பூச்சி தண்ணி இனிமே எடுக்காது நம்மளுக்கு.
ஏன் காயில் கட்டிக்கோ? ஏன்
இனிமே ஆப்ரேட்டர் தான் கட்டணும்.
ஏம்பா ஏம்பா காயெல்லாம் கட்ட மோட்டர் போயிடுச்சாமே.
அது ஏற்கனவே 3 முறை கட்டேன், அது 4வது போய்க்குது.
இனிமே பாடி தான் மாத்திரமா?
பாடி மாதம் தான்.
ஏய் மச்சானா
மச்சான், டேய் செப்னி எதனா வச்சுக்கிட்டாடா, மோட்ரு காயில் பிடிச்சிடா மச்சான். நான் என்னடா பண்றது? என் மோட்டர் காயில் பிடிச்சி தண்ணி எடுக்காத பழுகுது. உன் மோட்டர் இருந்தா குடுற தண்ணி எடுத்துக்கின்னு தரேன். நான் என்ன பல்பு பீஸா போச்சு.
வாங்க வா.
அப்படிதான் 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 குஞ்சு வாங்க போய். ஓ யாருனாது ஒரு இளவரசர் வந்துக்கிறார்.
போடா.
ஐயா வாங்க, டீ சாப்பிடுங்க, தண்ணி சாப்பிடுங்க அப்படி சொல்லு.
ஐயா வணக்கங்க.
ஏய் என்னடா பெயிண்டிங் வேலை பாக்குறேன்? ப்ளூ பெயிண்டிங் முன்னாடி காப்பி கலர் பெயிண்டிங் நான் தான் கொடுப்பேன்.
போடா உள்ள. ஐயா, அன்னைக்கு உங்க வீட்டுக்கு வந்தேன் அல்லவா?
ஆமா,
பெண் பார்ப்பதற்கு உங்க வீட்டுக்கு நானும் எங்க அம்மா அப்பா எல்லாம் வந்தோம்.
ஏன் தங்கச்சி பெண் பார்க்க வந்தீங்க குடும்பத்தோட, அதுக்கு என்ன இப்போ?
ஆமா, அன்று உங்களை பார்த்தனே, அன்று முதல் இன்று வரை உங்க மேல
பார்த்தவுடன் காக்காவா?
காக்கா பீ பெயிண்டிங்.
டேய் டேய் வாயா. டேய், ஏன் உன் வாய் கூசவே கூசாதா?
ஐசோ சாரி, ஐசோ சாரி.
எப்படிடா இந்த வார்த்தைலாம் வருது?
இதெல்லாம் பேசலாம் துட்டு விட மாட்டாரு ஓனர். கம்முன்னு போ.
அது இல்லைங்க, காக்காவை யாரும் இந்த நேரத்துல கேட்டாங்க.
வேற என்னம்மா?
உங்க வீட்டுக்கு வந்தேன் அல்லவா, அன்று உங்களை பார்த்தல, பார்த்தவுடன் உங்க மேல எனக்கு காதல் வந்து விட்டது.
ஆமா, பார்த்தவுடன் காதலா?
ஆமா,
காதல்னா எனக்கு தெரியாது.
தெரியாது. நான் சொல்லட்டுமா? ஒன்று வாட்டர் கிளாஸ்.
ஐயோ,
குடிகார பையன்,
ஏய் கம்மியாட்டியா அருபுஜா இல்லையா உனக்கு? அது தண்ணி சுத்தின்னு வரதுக்கு எத்தனை எங்க போட்டா அது எத்தனை வச்சுட்டான்.
வர ஜனம் கை இருந்தா
இல்ல ஒரு கல்யாண விஷயம் நடக்குது, ஒருத்தர் எதுவுமே வாய் மரம் கட்டுவாங்க, பூக்காரருக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டு வந்தேன், தவுள்காருக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டு வந்தேன். என்ன தானே பண்ணின்னு இருப்பா பொல்லாச்சு மாதிரி சுத்தி கிடப்ப. மொத்த வேலை ஒரு ஆளை ஜெயிச்சா மனமேடை போன மனமேடை அங்கே வருவாங்க.
போடுகாலையா நேரம் இதை இடுப்புல கட்டிங்கிறத எடு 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 காமி போடு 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 போடு. தள்ளி போடு.
பட்டாசு பட்டாசு.
வயிறு லைன் வந்து போடு. அண்ணன் வரோம் அது வருவாங்க. தள்ளி போடு கொண்டு வந்துட்டோம்.
ஏ அப்ப இப்படி இப்படி போட்டு நவுத்து போடு.
அண்ணன் எங்க ஒட்டிக்குது.
ஏய் கம்யூனிட்டியா போட்டி தூக்குற ஆட்டம் அங்கெல்லாம் லைனுக்கு.
ஏ பூவே, போற வர அவசரத்துல இது தேவையில்லாம இதை அசிங்கப்படுத்தணும், மெரிச்சு அழுக்காக்கிட்டே இருக்கக்கூடாது.
என்ன இல்லை இல்லை
ஏன்னா பிறப்பது எப்படி ஒரு முறை, இறப்பது எப்படி ஒரு முறை, அதே போல ஆணுக்கு பெண்ணுக்கு தக்க பருவத்தில் நடக்கிற திருமணம் என்பது ஒரு முறை நடந்தால் தான் அதுக்கு பெருமை, பல முறை நடந்ததுக்கு பேரே வேறடா. 10 பொருத்தங்கள் பார்த்து 9 கிரக நிலை அறிந்து 8 திக்க உறவினை வரவழைத்து 7 அடி எடுத்து வைத்து வந்தவர்களுக்கு அறு சுவை உணவு படைத்து பஞ்ச பூதங்களை சாட்சியாக கொண்டு 4 வேதங்களை மந்திரமாக ஓதி 3 முடிச்சதிலே கழுத்திலே இட்டு 2 மனதையும் ஒன்றாக சேர்ப்பது திருமணம். நல்லது ஒரு பிரம்ம முகூர்த்தத்தில் அந்தனார் மந்திர போது ஆன்றோர் சான்றோர் ஒன்று நிற்கும் பொழுது அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து அரசாணிக்கால வள வந்து அக்னியை சாட்சியாக வைத்து கொட்டிய மேல குறைபடாமல், எதே கொட்டிய மேல குறைபடாமல் நடக்கக்கூடிய சடங்கு திருமணம் சொல்லுவாங்க.
ஆமா ஆமா.
எங்கேயோ பிறந்த ஒரு ஆணை, எங்கேயோ பிறந்த ஒரு பெண்ணிய கணவன் மனைவி என்ற பந்தத்தில் ஈடுபட்டு இல்லறம் என்று சொல்லக்கூடிய நல்லறத்தில் இன்புற்று வாழனாக்கா அடித்தடையே தெரியுமா?
ஆ
ஆரம்ப முதற் படி இந்த அத்தியாயம் மனமேடதான்.
ஆ
ஆகையினால சுத்தமா இருக்கணுமே தவிர அழுக்காக்காது, அசிங்கப்படுத்தாது.
இல்லை இல்லை டே கம்யூனிட்டியா டீ வேணாம் ஏன் வெளியே மேடம் நின்று டீ தானே வடித்தானா? இல்லை ஒரு ஆள் மொத்த வேலை செஞ்சுக்கிறப்பா, ஒரு டீ எத்தனை கொடுக்க மாட்டான், மொத்த பேரு டீ எத்தனை கொடுத்துக்கிறான் தெரியுமாவா? ஏய் நீ கூட என் மேலே இதுவாக தானே இருக்கிறப்பா, அந்த வாய் மரம் கட்டாது இருக்குது, அந்த தேங்காய் போய் போடாது இருக்குது. என்ன ஒரு ஆள் என்ன பண்ணும் நானு சொல்லு பாப்பா, டென்ஷன் மாட்டேங்களா இல்லையா?
ஏய் அட உன்னை மாறி நீ வெளியில போடா.
யாராமா இவ்வளவு நேரம் என்ன சொன்னாரு அவரு?
என்ன
யாரும் மெதிக்கூடாதுன்னு சொன்னாரு இல்ல?
என்ன பண்ணுகிற?
ஆமா என்ன இது?
என்ன மெதிக்கிற?
ஏய் மணமேடா, மணமேடை.
எது ஏய் வேனை தார் பாயிடா போடுகாதா, இது போய் மனமாடா பாரு.
டேய்
ஏய் சே ஒழுங்கா பாரு, எடுப்பா. மேற்சி அசி புடாத. போ போ போ, மாலை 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 எடுத்தா ஓடு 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 ஓடு.
மாலை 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 மாலை.
ஏய் ஏண்டா ஏரி வழிக்கா போய் வர?
என்ன
இது என்னடா ஏரி மண்ணு கொட்டுற மாதிரி மாலை கொட்டுறியடா?
அவ்வா ஏரி வேலைக்காரன் மட்டும் கேட்காதீங்க.
ஏண்டா
பப்ளிக் போய் அப்படியே ஜென்மத்தை கஷ்டப்படுறாங்க போரு ஏரி வேலையில்.
எப்படி எப்படிடா?
அது முன்னெல்லாம் என்ன பண்ணுவாங்க, காலைல காட்டி ஏந்த உடனே ஆண்டவர வேலைக்கு போனான்னா அவனை சாப்பாடு செஞ்சு வச்சுமா, குழந்தைங்க என்ன பண்ணா அது ஸ்கூல் போவோம், அதுக்கு சாப்பாடு செஞ்சு அது ஸ்கூல் அனுப்பிச்சு விட்டு அதுக்கப்புறம் 11 மணிக்கு ஏரி வேலைக்கு போவோம்.
ம் போவாங்க.
அது அப்போ.
இப்போ
இப்போ 6 மணிக்கெல்லாம் போட்டா இருக்கிறான் போட்டா.
6 மணிக்கெல்லாம் போயிடுறாங்க.
தூங்கி அந்த மூஞ்சிச்சுன்னா கை வச்சு கிடையாது, பேய் தலை போட்டுக்கின்னு நேராக போய் போடுற இடத்துல போறான், போட்டு போஸ்ட் கொடுக்குது பாரு, எதுவும் கிடையாது.
ஆ தலை வாரத்தே இல்ல.
வீட்டில் போட்டதுக்கு ஆள் இல்லை, போட்டோ எடுக்கிற எல்லாம் கிளம்பிடுறாங்க. நான் என்ன பண்ணுறது, ஒரு போஸ்ட் கொடுக்கும்போது பாரு ஒரு கட்டப்பாடு பிடிச்சிருந்தான்,
அப்படியா நிக்கிறாங்க?
ஒண்ணு என்ன பண்ண பானல் பூச்சி பேய் தலை போட்டுக்கணும். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து குளிச்சுட்டு கிழிச்சிட்டு மேக்கப்லாம் பண்ணிட்டு 11 மணிக்கு ஏறு உள்ளி இறங்குவாங்க.
அப்படியா?
ஏறு உள்ளி இறங்கினான்னு வச்சுக்கோ, அரை மணி நேரம் கட்டுவார போட்டு இடிப்பாங்க.
இடிக்கிறாங்க.
அரை பாண்டு மண்ணு தராது அதுல.
காஞ்சி போச்சுடா.
அப்புறம் மரத்து நகல் இருக்கும். இல்ல இப்ப 10 பேருக்கு ஒரு குரூப் ஆகி போச்சு.
ஏய், இப்பெல்லாம் 20 பேர்ரா.
4 குடும்பம் நாசமா போச்சு.
ஏன்டா?
ஆமா, உட்காந்து சும்மா உட்காருது இல்ல.
என்ன பேசுறாங்க?
பேசுறது கதை கட்டி பேசுறது.
என்ன பேச்சு?
ஏண்டி முனிமா, இவன் இல்ல இவன் அவளை வச்சுங்கிறாளாம், அவ இல்ல அவன் இவனை வச்சுங்கிறாளாம், இதெல்லாம் சொல்றாள்.
இவன்
இவன் எவ்வளவு வச்சுக்கிறான்?
ஏண்டா இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
நானும் ஏரி வேலைக்கு போவேன்.
டேய், ஏரி வேலைக்கு நீ கூட போறியா? நீ முன்னாடி ஏரியில செய்றீங்க.
ஏரில செய்யல, மதுவாண்டு செய்யறோம்.
சொல்லக்கூடாதாடா, நான் வந்து பாத்துருப்பேன்.
நாளைக்கு நம்ம அண்ணாமலை கேட்கறாரு பாரு, வேன் வைக்கிற வந்து கும்பலை பார்த்துட்டு போடுவோம்.
அப்படியா?
வாடா, டீசல் செலவாகும். வீடியோ கால் பண்ண இங்கேயே பாத்துக்கிறோம்.
அப்போ ஓச்சு வச்சு ஒளிதோ காமிக்கிறான்.
ஓடா மாப்பிள்ளை இப்ப ஓடு.
ஏடா.